Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சியில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். முப்பத்தோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் முப்பத்தொன்று. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் சரியாக படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க.
என்ன டாய்லெட் வந்து இதுக்கு போனாலா என்ன? பிரேக் போட்டாங்களா இல்ல அப்படியே உட்காந்துட்டாங்களா?
அது தெரியாது.
ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர் பெற்றவர்கள் நாடாளுமன்றம் தான் பதில்.
எனக்கு தான் கோயில்.
பத்து கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம்.
இப்ப நீங்க சொன்னீங்க.
கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பார்த்துட்டு கேள்வி கீழேயே பதிலுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் கரெக்டான ஆன்சர். பதினெட்டாவது கேள்வி பாருங்கள். எந்த நாட்டில் மக்களாட்சி தோன்றியதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா தான்.
நீங்க உங்களுக்கு இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் வாட்ச் கொடுப்பாங்க. அந்த அந்த கைடு
இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். கவனமாக பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும்.
அவர் பெஸ்ட் ப்ரைஸ் கேட்டாரா மஞ்சு?
ம் ஆமாங்க, கொஞ்சம் லோக்கலாக வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. அங்கேயே வாங்கலாம்னு. ஏலூர் மட்டும் எல்லா டீச்சர்ஸ்டையும் கேட்டு நான் சொன்னேன். ஏன்னா டீச்சர்ஸ் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக வாங்கணும்னு சொன்னாங்க. மேம் என்ன சொன்னாங்க? அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலுக்குலாம் கம்மி பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
பண்ணியிருக்கோம்.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பண்ணிக்கலாம் மஞ்சு.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பண்ணிட்டோம். அனுப்பி விட்ருவோம். அனுப்பிவிட்டு ஆ எதுக்குமா அது?
அதுக்கு மேல பண்ண முடியாது.
ஆ சரஸ்வதி.
சரியான விடையை தேர்ந்தெடுத்தல முப்பத்தி ஒன்று கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம ப முப்பத்தி ஒரு கேள்வியும் கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் பத்தொம்போது கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் பத்தொம்போது.
என்ன பண்ண?
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பதிலெல்லாம் எழுதி பாருங்கள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் கேள்வி மற்றும் பதிலுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.